තෙරුවන් සරණයි. අති ගෞරවத்துக்குரிய எங்களுடைய கல்யாண மித்ர குருநாதர் புத்தோத்பாதோ ஆரியன் வான்சவின் பாத நமஸ்காரம். இப்போ நாங்கள் பார்ப்போம், இன்றைய உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற மனிதர்கள், மதத்தவர்கள் வாழ்வது இந்த ஆன்மா என்கிற துஷ்டியில், இந்த ஆத்ம துஷ்டியில் தான் மனிதர்கள் எல்லாரும் வாழ்ந்து கொண்டிருக்காங்க. இப்போ இவர்கள் வாழும் இந்த ஆத்ம துஷ்டியின் வாழ்கின்ற இந்த மனிதர்கள், இவர்களுக்கு நல்லது கெட்டது, இன்பம் துன்பம், லாபம் நஷ்டம், விருப்பு வெறுப்பு என்கிற இந்த இரண்டு உச்சக்கட்டங்கள், அஜ்ஜத்து பஹித்தா என்கிற இந்த இரண்டு உச்சக்கட்டங்களில் தான் இந்த மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அப்போ இவர்களுக்கு உலகம் உண்மையாக இருக்கிறது. இந்துவை எடுத்துக்கொண்டு அவருக்கு கடவுள் இருக்கிறார், இறைவன் இருக்கிறார். ஒரு இஸ்லாமியரை எடுத்துக்கொண்டு அவருக்கு அல்லாஹ் இருக்கிறார். அதே போல் கிறிஸ்தவரை எடுத்துக்கொண்டு அவருக்கு ஆண்டவர் இருக்கிறார். அதே போல் பௌத்தர்கள் எடுத்துக்க போனால் புத்தர் இருக்கிறார் என்று இவர்களுடைய கோரிக்கையும், அதாவது இவர்களுடைய எதிர்பார்ப்பு, இவர்களுடைய பயணம், இவர்களுடைய நோக்கம் இதுவாகத்தான் இருக்கிறது. இப்போ இந்த நோக்கத்தில் வாழும் மனிதர்கள் உலகம் உண்மை என நம்பித்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அப்போ உலகம் உண்மை என நம்பும் இவர்களுக்கு அப்போது இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என்ற மூன்று காலங்கள் இருக்கிறது. இப்போ மூன்று காலங்களில் வாழும் இந்த மனிதர் அறியாமையில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இந்த அறியாமையின் காரணமாக அவர் இந்த மனதின் மாயையில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பது இவருக்கு தெரியாது. அறியாமையின் காரணமாக இந்த மூன்று காலங்கள் இருக்கிறது. இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என்று மூன்று காலங்களுக்குள் இவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அப்போ இவருக்கு நல்லது கெட்டது, இன்பம் துன்பம், லாபம் நஷ்டம், விருப்பு வெறுப்பு என்கிற இந்த இரண்டு உச்சக்கட்டங்களுக்கு மத்தியில் இவருடைய வாழ்க்கை பயணம் மேற்கொண்டு போய் கொண்டிருக்கிறது. அப்போ இவர் பிரார்த்தனைகளையும் வேண்டுதல்களையும் செய்து கொண்டு பூஜைகளை மேற்கொண்டு பூஜைகளை செய்து பிரார்த்தனைகளையும் வழிபட்டு கொண்டு வேண்டுதல்களையும் வைத்து கொண்டு இருப்பது தான் இவர்களுடைய காரியமாக இருக்கிறது. ஒரு இந்துவை எடுத்துக்கொண்டாலும், கிறிஸ்தவரை எடுத்துக்கொண்டாலும், இஸ்லாமியரை எடுத்துக்கொண்டாலும், பௌத்தரை எடுத்துக்கொண்டாலும் இதுவாகத்தான் இன்றைக்கு இருக்கிறது. இதுதான் உலகம் உண்மை என வாழும் மனிதனின் செயல்பாடாக இருக்கிறது.
ஆனால் பகவான் புத்தர் கூறிய தர்மம் என்பது சங்கித்தே நிப்பிதா என்று புரிந்து கொள்ளக்கூடிய சத்தியம் ஒன்று இங்கே இருக்கிறது. சங்கித்தே நிப்பிதா என்றால் புரிந்து கொள்ளக்கூடிய தர்மம். அது புரிந்து கொள்ளக்கூடிய தர்மம் என்ன அப்படின்னு பார்த்தால், இது அனைத்தும் மனதின் மாயை, கற்பனை. இந்த மனிதர்கள் வாழ்வது எல்லாமே பென்டசி, கற்பனைகள் தான் வாழ்கிறார்கள். இது எங்கேயும் உண்மை கிடையாது என்ற சத்தியத்தை தான் பகவான் புத்தர் அவர்கள் இந்த உலகத்துக்கு போதனை செய்தார்கள். அப்போ சத்தியமானது தான் நீங்கள் நினைப்பது எங்கேயுமே இல்லை, நீங்கள் நினைப்பது எங்கேயும் கிடையாது என்கிற தத்துவத்தை தான் பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்தார்கள் மனம் உருவான விதம் பற்றி கூறுகையில். இப்போ நாங்கள் எல்லாத்தையும் நினைத்து கொண்டிருக்கிறோம். இந்த மனிதர்கள், இந்த உலகத்தில் வாழ்கிற மனிதர்கள் அத்தனை பேரும் 800 கோடி பேர் இன்றைக்கு உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இந்த உலகத்தில் வாழும் 800 கோடி மனிதர்களும் நினைக்கிறாங்க, எனக்கு இருக்குது, எனக்கு இல்லை, எனக்கு நல்லது இருக்குது, எனக்கு கெட்டது இருக்குது, எனக்கு இன்பம் இருக்குது, எனக்கு துன்பம் இருக்குது, எனக்கு லாபம் இருக்குது, எனக்கு நஷ்டம் இருக்குது, எனக்கு வெறுப்பாக இருக்குது, எனக்கு வெறுப்பாக இருக்குது அப்படின்ற மாதிரி இவர்களுடைய எல்லாமே நினைப்பில் தான் இவர்களுடைய வாழ்க்கை பயணம் போய் கொண்டிருக்கிறது. அப்போ இந்த பகவான் புத்தர் கூறுகிறார்கள், நீங்கள் நினைப்பது எங்கேயுமே இல்லை என்ற தத்துவத்தை தான் கூறுகிறார்கள். அப்போ இந்த தத்துவம் எப்படி உண்மையாகும், இது எப்படி சாத்தியமாகும், இது எப்படி நாங்கள் புரிந்து கொள்வது என்பது தான் இன்றைய மனிதனுக்கு தேவை, மனிதனுடைய பிரச்சனையாக இருக்கிறது. அப்போ இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவை கண்டால் இந்த மனிதன் அவர் துன்பத்திலிருந்து விடுதலை அடைவார், அந்த நினைப்பிலிருந்து விடுதலை அடைவார், மனதின் மாயிலிருந்து அவர் விடுதலை அடைவார். அப்போ இந்த மனதின் மாயிலிருந்து விடுதலை அடைய, இந்த நினைப்பிலிருந்து எண்ணங்களிலிருந்து விடுதலை அடைய நாங்கள் இந்த மனம் உருவான விதம் பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். பகவான் புத்தர் கூறுகிறார்கள் மனம் உருவான விதம் பற்றி. மனம் உருவான விதத்தில் தான் ஆன்மா உருவானது. ஆன்மா என்பது தான் மனது. அப்போ இதை இரண்டும் வேறு வேறு கிடையாது. அப்போ ஆத்ம துஷ்டியில் தான் இன்றைக்கு உலகத்தில் மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால், ஆத்மா என்ற துஷ்டி இந்த உடம்பு அல்ல, மனதில் தான் இருக்கிறது.
மனம் உருவான விதம் பற்றி கூறுகையில் ஆன்மா உருவான விதம் பற்றி தான் நாங்கள் தெரிந்து கொள்கிறோம். அப்போ ஆன்மா என்பது எங்கேயும் இருப்பது கிடையாது. அது ஒரு துஷ்டி. இதுதான் சக்காய துஷ்டி, இதுதான் ஆத்ம துஷ்டி. இந்த சக்காய துஷ்டிக்குள்ளே தான் ஆத்ம துஷ்டி இருக்கிறது. இதுதான் மனதின் மாயை, கற்பனை. அப்போ அந்த பென்டசியில் தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ அந்த பென்டசியில் நாங்கள் இந்த விடுதலை அடைந்தால், கற்பனையிலிருந்து நாங்கள் விடுபட்டால், இப்போ இந்த ஆத்ம துஷ்டியிலிருந்து நாங்கள் விடுபடுவோம். அப்போது சுதந்திரம் இங்கே தான் இருக்கிறது. நிரந்தரமான சுதந்திரம், நிரந்தரமான ஆனந்தம், பேரின்பம் இங்கே தான் இருக்கிறது. அப்போ அவர் அந்த மரத்தை போல வாழ்வார். மரம் காற்று அடிக்குது, எனக்கு மழை பெய்யுது, எனக்கு வெயில் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி எந்த ஒரு மரமும் சொல்வது கிடையாது. அப்போ அது அந்த இயற்கையின் தன்மைக்கு ஏற்றது போல் அது அப்படியே மரத்தின் சுபாவம் அதுதான். அது மழை பெய்தாலும் ஒன்று தான், வெயில் அடித்தாலும் ஒன்று தான், காற்று வீசினாலும் ஒன்று தான், எதுவாக இருந்தாலும் ஒன்று தான். எனக்கு இருட்டாக இருக்குது, எனக்கு பகலாக இருக்குது, எனக்கு வெளிச்சமாக இருக்குது, எனக்கு அப்படின்னு சொல்லி எந்த ஒரு மரமும் சொல்வது கிடையாது. ஏனென்றால் இது அனைத்தும் சுபாவத்தின் தன்மை. அப்போ மரத்துக்கு எதுவுமே இல்லாத போது மரம் எப்படி எல்லாத்துக்கும் இணங்கி அது இருக்குதோ அதே போல் இந்த சத்தியத்தை புரிந்து கொள்பவர் இந்த மரத்தை போல வாழத் தொடங்குவார். அவருடைய வாழ்க்கை இந்த இயற்கையோடு சம்பந்தப்பட்டதாக இருக்கும். இயற்கையும் அவரும் ஒன்றுதான், சுபாவ தர்மமும் அவரும் ஒன்றுதான். அப்போ மனம் உருவான விதம் பற்றி தெரிந்து கொள்ளாத ஒருவர் அவர் பௌத்தராக மாட்டார். அவர் பௌத்த பிக்ஷு கிடையாது. பௌத்த பிக்ஷு என்பது துணியை மாற்றிக்கொண்டு தலையை மொட்டை அடித்து கொள்வதனால் பிக்ஷுவாக முடியாது. அது பௌத்த பிக்ஷு கிடையாது. பௌத்த பிக்ஷு என்பது இந்த பவ என்கிற பிறப்பு இறப்பு என்ற பயணத்திலிருந்து விடுதலை அடையும் வழியில், விமோச்சனம் பெறும் வழியில் அவர் பயணம் செய்ய வேண்டும். அவர்தான் பௌத்தர், அவர்தான் பவ நிரோத என்ற விடுதலை அடையும் வழியில் பயணம் செய்பவர். பவ என்று பகவான் புத்தர் கூறுவது ஒரு எண்ணத்தை, ஒரு நோக்கத்தை, ஒரு நோக்கத்தில் தான் நாங்கள் பிறக்கிறோம், இறக்கிறோம். அதாவது இறந்த காலத்தை பற்றி நாங்கள் எண்ணினால் இந்த நொடிக்கு ஒரு எண்ணம் மட்டும்தான். எதிர்காலத்தை பற்றி நாங்கள் எண்ணினால் அது இந்த நொடிக்கு ஒரு எண்ணம் மட்டும்தான். அப்போ இந்த நொடியில் வருகின்ற எண்ணத்தில் உண்மை இருக்கிறதா என்பதை பார்த்தால் அதுவும் உண்மை கிடையாது. அந்த எண்ணம் என்பது சத்தமும் வர்ணமும் வாசனை சுவை குளிர் உஷ்ணம் இறுக்கமான பாரமான தன்மைகள்.
அதாவது இந்த 5 சென்சர்களாலும் உருவாக்கப்பட்டது தான் எண்ணம், மனது, ஆன்மா என்ற துஷ்டி. அப்போ இந்த 5 சென்சர்களாலும் உருவாக்கப்பட்ட அந்த மனது என்பது உண்மை கிடையாது. அப்போ மனதில் உள்ள எண்ணங்கள் அனைத்தும் உண்மை கிடையாது. மாமரம் என்ற நாங்கள் சொல்வது ஒரு சத்தமும் வர்ணமும் இணைந்தது. சத்தமும் வர்ணமும் இணைந்த மாமரம் தான் நாங்கள் சொல்கிறோம், இதுதான் மாமரம் என்று. ஆனால் கண்களுக்கு தெரிந்தது வர்ணம், காதுக்கு கேட்டது சத்தம். இப்போ இது இரண்டும் இணைந்தது தான் மாமரம். அப்போ மாமரம் வெளியில் இருக்கிறதா என்று பார்த்தால் வெளியில் கிடையாது, அது மனதில் தான் இருக்கிறது. அப்போது இதுதான் ஆத்ம துஷ்டி, இதுதான் சக்காய துஷ்டி. வெளியில் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்ட துஷ்டி தான் சக்காய துஷ்டி, இதுதான் ஆத்ம துஷ்டி. வெளியில் அல்ல, இது மனதில்தான் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள இந்த நொடிக்குள் வர வேண்டும். இந்த நொடியில் என்ன, இந்த மனதில் உள்ள மாயையை புரிந்து கொள்ள இந்த நொடிக்கு வந்த எண்ணத்தில் நாங்கள் உண்மையை காண வேண்டும். உண்மையை கண்டால் எங்களுக்கு இறந்த காலமும் கிடையாது, எதிர்காலமும் கிடையாது, நிகழ்காலமும் கிடையாது. இந்த நொடியில் நாங்கள் சத்தியத்தோடு விழித்து கொள்வோம். அப்போ மாமரம் என்பது இந்த சத்தம், வர்ணம், வாசனை, சுவை, குளிர், உஷ்ணம், இறுக்கமான, பாரமான இந்த தன்மைகளால் உருவாக்கப்பட்டது. உருவாக்கப்பட்டது எங்கேயாவது இருக்கிறதா? எங்கேயுமே கிடையாது. அப்போ நாங்கள் நினைக்கிறோம் மாமரம், வாழை மரம், தென்னை மரம், பலாமரம், கட்டில், மெத்தை, மேசை, கதிரை, கதவு, ஜன்னல், இவை எல்லாத்தையும் நாங்கள் நினைக்கிறோம். அப்போ இதைத்தான் பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் நினைப்பது எங்கேயுமே கிடையாது, நீங்கள் நினைப்பது எங்கேயுமே இல்லை, அது எல்லாமே மனதின் மாயை. மனதில் இருப்பதைத்தான் நாங்கள் வெளியில் இருக்கிறது என்று சொல்கிறோம். மனதில் இருப்பதை வெளியில் இருக்கிறது என்று சொல்லும் துஷ்டியில் வாழும் இந்த மனிதன் உலகம் உண்மை என நினைத்து கொண்டு வாழ்கிறார். இப்போ இதுதான் அனைத்து மதத்தவரும் வாழும் வாழ்க்கை. எல்லா மதத்தவரும் எல்லா மனிதர்களும் வாழும் வாழ்க்கையை தான் உலகம் உண்மை என நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். நம்பி அதை பிடித்து கொண்டு அந்த உலகம் இருக்கிறது என்ற நம்பிய அந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இது அனைத்தும் கற்பனை. அப்போ இதை நாங்கள் இந்த நொடியில் இந்த சத்தியத்தை காணும்போது அப்போ இந்த நொடியும் நொடிக்குள் விழித்து கொள்ளுகிறார். அப்போ மனதின் மாயிலிருந்து அவர் விடுதலை அடைகிறார். அப்போ மனதில் உள்ள எண்ணங்களிலிருந்து நோக்கங்களிலிருந்து அவர் விடுதலை அடைந்த போது அவர் ஆத்ம துஷ்டியிலிருந்து விடுதலை அடைகிறார், சம்மா துஷ்டிக்கு வருகிறார்.
அப்போ இதற்கு நாங்கள் புப்பே நிவாசானுசதி ஞானம் என்கிற மனம் உருவான விதம் பற்றி பகவான் புத்தர் கூறுகையில், பிறந்தபோது பிஞ்சு குழந்தைக்கு மனம் என்று ஒன்று இருக்கலை, பிறந்த குழந்தைக்கு மனது என்று ஒன்று இருக்கலை. உடம்புல சென்சார்கள் இருந்தது, உற்பத்தி நிலையங்கள் இருந்தது, அது இயங்கியது. கண்களுக்கு வர்ணம் தெரிந்தது, காதுக்கு சத்தம் கேட்டது, மூக்குக்கு வாசனை, நாக்குக்கு சுவை, உடம்புக்கு குளிர், உஷ்ணம், இறுக்கமான பாரமான தன்மைகள் என அனைத்தையும் உணர்ந்தது. ஆனால் இவை அனைத்தும் உணரப்பட்டது, கேட்டது, பார்த்தது, இவை அனைத்தும் ஒன்றாக இணைந்ததை தான் வெளியில் இருக்கிறது என்று பிடித்து கொண்டது அந்த குழந்தை. கண்களுக்கு வர்ணமும் காதுக்கு சத்தமும் கேட்கிற போது அம்மா என்ற வர்ணம், அம்மா என்ற வடிவம் கண்களுக்கு தெரிவதை காதுக்கு கேட்கிற சத்தத்தையும் சத்தமும் இணைந்த போது அம்மா வெளியில் இருக்கிறார் என்று பிடித்து கொண்டது. அம்மா இருக்கிறார் என்று பிடித்து கொண்ட பிடிப்பில் அந்த குழந்தை அங்கேதான் பிறந்தது. அப்போ இதுதான் மனம், மனதில் தான் அந்த குழந்தை பிறந்தது. அப்போ மனதில் தான் பிறந்தது, தாயின் வயிற்றில் இருந்து வெளியில் வந்தது, கர்ப்பப்பையிலிருந்து வெளியில் வந்தது அல்ல பிறப்பு. பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள், தாயின் வயிற்றிலிருந்து வெளியில் வந்ததல்ல பிறப்பு, இந்த மனதில், அதாவது கண்களுக்கு தெரிந்ததும் காதுக்கு கேட்டதும் ஒன்றாக இணைந்தது வெளியில் இருக்கிறது என்று பிடித்து கொண்ட பிடிப்பில் தான் அந்த குழந்தை பிறந்தது. அப்போ குழந்தை பிறந்தது மனதில், வெளியில் அம்மா இருக்கிறார் என்று பிடித்து கொண்ட பிடிப்பில் குழந்தை பிறந்தது. இதுதான் மனம் உருவான விதம். அப்போ மனதில் தான் அந்த குழந்தை பிறந்தது. அப்போ குழந்தை பிறந்தது ஆத்ம துஷ்டியில். ஆத்ம துஷ்டி இல்லை என்றால் இங்கே யாருமே கிடையாது. பிறந்தவர் ஒருத்தர் இல்லை, இறப்பவர் ஒருத்தர் இல்லை, இறக்க போகிறதுக்கும் ஒருத்தர் இங்கே இல்லை. அப்போ ஆத்ம துஷ்டியில் இருக்கும்போது தான் நாங்கள் இன்றைக்கு உலகத்தில் வெவ்வேறுபட்ட மனிதர்கள் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆத்ம துஷ்டி இல்லை என்றால் நான் என்று இங்கே ஒருத்தர் இல்லை, எதுவுமே இங்கே இல்லை. அப்போது எல்லாமே எண்ணங்கள், மனதின் மாயை. இப்போ இந்த கற்பனையை புரிந்து கொள்ள தான் நாங்கள் மனம் உருவான விதம் பற்றி தெரிந்து கொள்கிறோம். முதலில் இதை தெரிந்து கொள்பவர் மனதின் மாயையை புரிந்து கொள்ள அவருக்கு வாய்ப்பு கிடைக்கிறது. இங்கே மனம் உருவான விதம் பற்றி தெரிந்து கொள்பவர், இந்த சத்திய தர்மத்தை கேட்பவர், அதனூடாக சத்திய தர்மத்தினூடாக அவர் மனம் உருவான விதம் பற்றி தெரிந்து கொள்கிறார். அப்போ இதுதான் சத்திய தர்மம், மனம் உருவான விதம் பற்றி கூறுகிறார்கள் பகவான் புத்தர் அவர்கள். இந்த உலகத்தில் உள்ள அனைத்து மனிதர்களுக்கும் படிச்ச சமுப்பாதை என்ற இந்த மனம் உருவான விதம் பற்றி கூறுவது தான் சத்திய தர்மம். அதை பற்றி கூறாத ஒருவரும் யாருமே சத்திய தர்மம் பற்றி தெரியாதவர்கள்.
இது வந்து ஒரு அணுகுமுறை சிஸ்டமாக செய்ய வேண்டிய ஒரு வழி ஒன்று இருக்கிறது இங்கே. அதாவது முறைப்படி நாங்கள் செல்ல வேண்டிய பயணம் ஒன்று இருக்கிறது இந்த தர்மத்துக்குள்ளே, சத்திய தர்மத்துக்குள்ளே. அப்போ முதலில் நாங்கள் தெரிந்து கொள்கிறோம். நாங்கள் அறியாமையில் இருக்கிறோம். அறியாமையின் காரணமாக தான் நாங்கள் மனதின் மாயையில் அகப்பட்டு போய் கொண்டிருக்கிறோம், உலகம் உண்மை என நம்பி. ஆனால் பகவான் புத்தர் கூறுகிற இந்த சத்திய தர்மத்தை நாங்கள் முதலில் அறிந்து கொள்கிறோம். இந்த சுத்தமே ஞானம் என்கிற இதை கேட்டு இதை அறிந்து கொள்கிறோம், தெரிந்து கொள்கிறோம். அப்போ தெரிந்து கொண்டது தான், தெரிந்து கொள்வதில் தான் எங்களுக்கு இதை புரிந்து கொள்ள முடியும். தெரிந்து கொண்டால்தான் புரிந்து கொள்ள முடியும். அப்போ இதுதான் சுத்தவத் ஆர்ய ஸ்ராவக் என்கிற நிலையை இங்கே தான் பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். சுத்தவத் என்பது வந்து கேட்பது, கேட்பது என்பது வந்து இந்த சத்திய தர்மத்தை கேட்கணும். நீங்கள் உலகத்தில் இன்னைக்கு வெவ்வேறுபட்ட போதனையாளர்கள் இருக்கிறாங்க. அது எதுவுமே சத்தியமாகாது மனம் உருவான விதம் பற்றி கூறாத போது. பகவான் புத்தர் அவர்கள் இந்த படிச்ச சமுப்பாதம் என்ற மனம் உருவான விதம் பற்றி தான் கயாசிசி போதி மூலையில் இந்த மனம் உருவான விதம் பற்றி தான் ஒரு ஆழ்ந்த சிந்தனையை, ஒரு விமர்சனத்தை செய்தார்கள், தேடினார்கள். அப்போ இது வந்து வெளியில் எங்கேயும் நடக்கும் கதை அல்ல, இது உங்களுக்குள் நடக்கும் கதை. இது உள்ளுக்குள் நடக்கும் கதை. வெளியில் கண்களுக்கு பார்ப்பதில் தெரியாது, காதுக்கு கேட்பதில் தெரியாது. அது எல்லாமே கற்பனை. காதுக்கு கேட்பதும் கண்ணால் பார்ப்பதும் வெளியில் இருக்கிறது என்று நம்புவதுதான் கற்பனை. அது எங்கேயுமே இருப்பது கிடையாது. அது மனதின் மாயை. மனதின் மாயையை நாங்கள் புரிந்து கொள்ள மனம் உருவான விதம் பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் முதலில். அப்போ இதுதான் முதல் நிலை. அப்போ இந்த முதல் நிலையில் நாங்கள் சரியாக ஸ்ட்ராங்காக இதை நாங்கள் புரிந்து அறிந்து கொண்டால்தான் எங்களுக்கு இதை புரிந்து கொள்ள முடியும். அப்போதான் எங்களுக்கு மனதின் மேலும் வழியில் பயணம் செய்ய முடியும், மனதின் மாயிலிருந்து விடுதலை அடைய முடியும். முதலில் நாங்கள் மனம் உருவான விதம் பற்றி தெரிந்து கொள்கிறோம் இந்த சத்திய தர்மத்தினூடாக. அந்த சத்திய தர்மத்தினூடாக மனம் உருவான விதம் பற்றி தெரிந்து கொள்ளும் ஆரிய சுத்தவத் ஸ்ராவக்க அப்போ இந்த இவர் சம்மா திட்டிக்கு வருகிறார். அப்போ சத்திய ஞானம் அடைகிறார். சத்தியத்தை தெரிந்து கொண்டவர் இந்த சத்திய ஞானம் அடைகிறார். அப்போ இதை முதலில் அறிந்து கொள்கிறார். அப்போ அறிந்து கொண்டவர் இதுதான் முதல் நிலை. அப்போ முதல் நிலையிலிருந்து இரண்டாவது, முதல் ஆரம்ப நிலை, நடுநிலை, இறுதி நிலை என்ற இந்த முறைப்படி செல்ல வேண்டிய பயணத்தை தான் பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். இந்த முறைப்படி நீங்கள் இதை மேற்கொண்டு இதை நடைமுறைக்கு வந்தால், இதை கையாண்டால், இதை நீங்கள் ப்ராக்டிக்கலாக இதை நீங்கள் பழக்கப்படுத்தி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்குள் இது உறுதியாகும். இது யாரும் சொல்வதனாலும் எந்த புத்தகத்தில் இருந்தாலும் எப்படியாப்பட்டவர் சொன்னாலும் இதில் அதில் உண்மை கிடையாது. உங்களுக்குள் இது பிரத்யட்சம் அடையும், உங்களுக்குள் உறுதியாகும். அப்போ அதற்கு நாங்கள் மனம் உருவான விதம் பற்றி முதலில் தெரிந்து கொள்ள வேணும். மனம் உருவான விதம் பற்றி பகவான் புத்தர் அவர்கள் கூறுகையில், இந்த உற்பத்தி நிலையங்கள் அனைத்தும் ஒன்றாக இணைந்தது தான் மனது. பிறந்தபோது பிஞ்சு குழந்தைக்கு எதுவுமே இருக்கலை. அப்போ இதெல்லாமே உருவானது வந்து அம்மா, அப்பா, வீடு, வாசல், காசு, தங்கம், பணம், கட்டில், மெத்தை, மேசை, கதிரை, கதவு, ஜன்னல், இவை எல்லாமே கண்ணும் காதும் இணைந்தது. கண்ணும் காதும் மூக்கும் நாக்கும் உடம்பும் இணைந்த இந்த ஐந்து உற்பத்தி நிலையங்களும் இணைந்தது தான் வெளியில் எல்லாமே இருக்கிறது இன்றைக்கு நாங்கள் சொல்லி கொண்டிருக்கிறோம், நினைத்து கொண்டிருக்கிறோம், இதில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ இதுதான் கற்பனை. அப்போ மனம் உருவான விதம் பற்றி கூறுகையில் தெரிந்து கொள்பவர் இது எல்லாமே கட்டில் என்பது வந்து சத்தமும் வர்ணமும் இணைந்தது, மேசை என்பது வந்து சத்தமும் வர்ணமும் இணைந்தது, கதவு என்பது வந்து வர்ணமும் சத்தமும் இணைந்தது. அப்போ கண்ணும் காதும் இணைந்ததை தான் நாங்கள் வெளியில் இருக்கிறது என்று சொல்லி கொண்டிருக்கிறோம். அதைத்தான் நாங்கள் பிடித்து பார்த்தால், அதை நாங்கள் பிடித்து பார்த்தால் கைகளுக்கு அகப்படுவது ஒரு இறுக்கமான பாரமான ஒரு தன்மை, கைகளால் உணரக்கூடியது ஒரு இறுக்கமான பாரமான தன்மை. கைகள் சொல்லலை இது கதவுன்னு சொல்லி. அதே போல் மூக்கால் நாங்கள் முகர்ந்து பார்த்தால் ஒரு நாற்றம் அல்லது வாசனை. அப்போ மூக்கு சொல்லலை இது கதவு அப்படின்னு சொல்லி. அதே போல் நாக்கால் நாங்கள் நக்கி பார்த்தா அதை ஒரு சுவை, அதை நாங்கள் சொல்ல முடியாது கதவு அப்படின்னு சொல்லி நாக்கு சொல்லலை. அப்போ கண்களுக்கு தெரிந்த வர்ணம் ஒரு வடிவம் கண் சொல்லலை இது கதவுன்னு சொல்லி. அப்போ காதும் சொல்லலை, காதுக்கு கேட்டது ஒரு சத்தம் மட்டும்தான். காதும் சொல்லலை இது கதவுன்னு சொல்லி. அது இது எல்லாமே ஒன்றாக இணைந்தது தான் கதவு. அப்போ இணைந்ததை கதவு என்று நாங்கள் இன்றைக்கி வெளியில் இருக்கிறதுன்னு சொல்லிக்கொண்டு அந்த கதவு இருக்கும் போது அந்த கதவில் நல்லது கெட்டது, இன்பம் துன்பம், லாபம் நஷ்டம், விருப்பு வெறுப்பு எல்லாமே அந்த இரண்டு உச்சக்கட்டங்கள் உருவானது வந்து கதவு வெளியில் இருக்கிறதுன்னு எடுத்துக்கொண்ட துஷ்டியில் தான் உருவானது. இப்போ இந்த வந்து அந்த ஆத்ம துஷ்டியில் தான் எல்லாமே இப்போது உருவாகி இருக்கிறது. கதவு, மேசை, கதிரை இவை எல்லாமே வெளியில் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்ட போது அதில் இரண்டு உச்சக்கட்டங்கள் உருவானது. அஜ்ஜத் பகித்தா என்ற அதில் நல்லது கெட்டது எல்லாமே உருவானது. இந்த இரண்டு உச்சக்கட்டங்கள் உருவானது இருக்கிறது என்ற துஷ்டியில் தான் இருக்கிறது. அப்போ வெளியில் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்ட துஷ்டியில், ஆத்ம துஷ்டியில், அந்த சக்காய துஷ்டியில தான் இந்த இரண்டு உச்சக்கட்டங்களும் உருவானது.
அப்போ இந்த உருவான துஷ்டியில் தான் இன்றைக்கு மனிதர்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. கற்பனையில், ஆத்ம துஷ்டியில், சக்காய துஷ்டியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இதுதான் கற்பனை. அப்போ இது எங்கேயும் இருக்குதா? எங்கேயுமே இருப்பது கிடையாது. சத்தியத்தை காண்பவருக்கு இது நன்றாக புரியும். சத்திய தர்மத்தை கேட்பவருக்கு இது நன்றாக புரியும். அப்போ இதே சுத்தமே ஞானம் என்கிறத கேட்கும் ஞானம் அவருக்கு கிடைக்கிறது. இப்போ இதனூடாக இந்த புப்பே நிவாசானுசத்தி ஞானம் என்கிற மனம் உருவான விதம் பற்றி தெரிந்து கொள்கிறார். தெரிந்து கொண்டவர் மனதின் மாயையை அறிந்து கொள்ளுகிறார். அப்போ அறிந்து கொண்ட பிறகு மனதின் மாயையிலிருந்து விடுதலை அடையும் வழியில் அவர் சத்திய ஞானத்தோடு இணைந்து அவருடைய பயணம் மேற்கொள்ளப்படுகிறது. இப்போ சத்திய ஞானம் என்பது மனதில் உள்ள மாயை கிடையாது, எண்ணங்கள் அல்ல. எண்ணங்களிலிருந்து சத்தியத்தை புரிந்து கொண்ட போது, எண்ணங்கள் உண்மை இல்லை என்ற சத்தியத்தை புரிந்து கொண்ட போது அவர் இந்த சத்தியத்தோடு விழித்து கொள்கிறார். அப்போ விழித்து கொண்ட விழிப்புணர்வில் அவருடைய பயணம் மேற்கொள்ளப்படுகிறது. இதுதான் சத்திய ஞானம். அந்த விழிப்புணர்வு என்பது தான் சத்திய ஞானம். இந்த சத்திய ஞானத்தினூடாகத்தான் அவருடைய பயணம் மேற்கொள்ளப்படுகிறது. மனதின் மேலும் வழியில் அவர் பயணம் செய்கிறார். அவர் மனதின் மேலும் வழியில் பயணம் செய்யும் போது அவர் துன்பத்தின் மேலும் வழியில் தான் பயணம் செய்கிறார். அவர் மனதின் மேலும் வழியில் பயணம் செய்வார், துன்பத்தில் மேலும் வழியில் பயணம் செய்கிறார் என்பது அப்போ அவருக்கு அந்த இரண்டு உச்சக்கட்டங்களிலிருந்தும் விடுதலை அடையும் வழியில் பயணம் செய்கிறார். அப்போ நல்லது கெட்டது, இன்பம் துன்பம், லாபம் நஷ்டம், விருப்பு வெறுப்பு என்பது அவருக்கு இரண்டும் வேறு வேறு கிடையாது. எல்லாமே சமநிலை இங்கே அடைகிறது. அதாவது அவர் நல்லது எதுவாக இருந்தாலும் ஒன்று தான், நல்லதாக இருந்தாலும் ஒன்று தான், கெட்டதாக இருந்தாலும் ஒன்று தான், லாபமாக இருந்தாலும் ஒன்று தான், நஷ்டமாக இருந்தாலும் ஒன்று தான், விருப்பாக இருந்தாலும் ஒன்று தான், வெறுப்பாக இருந்தாலும் ஒன்று தான். அவர் இரண்டிலும் சமநிலையை அடைகிறார். அது இரண்டிலிருந்தும் விடுதலை அடைகிறார். அப்போ இரண்டு உச்சக்கட்டங்களிலிருந்து, அஜ்ஜத்த பகிதா என்ற இரண்டு உச்சக்கட்டங்களிலிருந்தும் அவர் விடுதலை அடையும் வழியில் பயணம் செய்கிறார். அப்போ இதுதான் துன்பத்தில் மேலும் வழி. அப்போ இந்த துன்பத்தில் மேலும் வழியில் பயணம் செய்பவர் மனதின் மாயிலிருந்து விடுதலை அடைகிறார். அப்போ அவர் நிர்வாணம் அடையும் வழியில் தான் பயணம் செய்கிறார். அப்போ இவர் தான் நிரந்தரமான நிர்வாண சுவையை அடைபவர். இப்போ இந்த சுவையை தான் பகவான் புத்தர் அவர்கள் இந்த உலகத்துக்கே வழங்கினார்கள். இப்போ இதுதான் இன்றைக்கு அதி துர்லபமாக இருக்குது. துர்லபமான ஒரு காரியம் இந்த நிர்வாணம் மார்க்கத்தை பற்றி, இந்த வழியை பற்றி கதைக்க தெரியாத மனிதர்கள் இன்றைக்கு புத்த தர்மத்தை பற்றி கூறுகையில் ஏதேதோ கற்பனைகளை வளர்த்து கொண்டு சொல்கிறார்களே தவிர இவர்கள் யாரும் இந்த படிச்ச சமுப்பாதை என்ற மனம் உருவான விதம் பற்றி கதைப்பது கிடையாது. மனம் உருவான விதம் பற்றி கதைப்பவர் மனதின் மேலும் வழியில் பயணம் செய்து நிர்வாணம் அடைகிறார். இதுதான் நிரந்தரமான வழி என்ற இந்த வழியில் பயணம் செய்து அவர் மனதின் மேலும் வழி, துன்பத்தில் மேலும் வழி, நிர்வாணம் அடையும் வழி, இதுவே நிரந்தரமான வழி என்ற இந்த வழியில் பயணம் செய்து அவர் நிர்வாணம் அடைகிறார். பகவான் புத்தரின் பிள்ளையான ஸ்ராவக புத்த என்ற புத்த சுபாவத்தை அடைகிறார். அந்த வழியில் நாங்களும் பயணம் செய்தால் எங்களுக்கும் ஸ்ராவக புத்த என்ற சுபாவத்தை அடைந்து நிர்வாணம் அடைய, துன்பத்திலிருந்து விடுதலை அடைய அந்த சத்திய தர்மம் தான் துணையாக இருக்கும். තෙරුවන් සරණයි.